பொங்கலை முன்னிட்டு அரசு மருத்துவமனை நோயாளிகளுக்கு பழங்கள் வழங்கிய மலர் வியாபாரிகள் சங்கத்தினர். கோவை மாவட்ட மலர் வியாபாரிகள் சங்கம் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு பழங்களை வழங்கினர். நிகழ்ச்சிக்கு கோவை மாவட்ட மலர் வியாபாரிகள் சங்க தலைவர் UVS Selvakumar தலைமையில் சுமார் 450க்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு பழங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கோவை மாவட்ட மலர் வியாபாரிகள் சங்க செயலாளர் ஏ முஸ்தபா, பொருளாளர் கே கே ஐயப்பன், கமிட்டி தலைவர் KCS Khaja, துணைத் தலைவர்கள் MP Maideen, A Ranganathan, ASJ Jafar, Thamarai Jafar, உதவி செயலாளர்கள் MSM Shahjahan, S Shahjahan, J Jayakumar, செய்தி தொடர்பாளர் ரோஸ் ஃபாரூக், கோவை மாவட்ட மலர் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் வியாபாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்ட மலர் வியாபாரி சங்கத்தின் சார்பாக இந்த பொங்கல் திருநாளில் நோயாளிகளுக்கு பழம், பிஸ்கட், ஹார்லிக்ஸ் போன்ற பொருட்களை கோவை மாவட்ட மலர் வியாபாரி சங்கம் சார்பாக வழங்கப்பட்டு அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களும் கூறி அவங்கள் உடல்நிலை நலம் பெற சிகிச்சை நன்றாக இதாகி சரியாகி வர பிரார்த்தித்து இன்று அனைவருக்கும் கோவை மாவட்ட மலர் வியாபாரி சங்கத்தின் சார்பாக பொருட்கள் வழங்கப்பட்டது. கோவை பெரியாஸ்பத்திரியில் மொத்தம் 450 நோயாளிகளுக்கு பொருள்கள் வழங்கப்பட்டன. ஆப்பிள், நேந்திரன் பழம், பிஸ்கட், ஹார்லிக்ஸ் போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டது.